ஹை வியூவர்ஸ், நான் உங்கள் கேரி. ஒரு பெரியவர் ஒருத்தவர் ஒரு 500 ரூபா காசோலையை எடுத்துக்கிட்டு பேங்குக்குள்ளே நுழையிறாரு. பேங்குக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த காசோலையை தூக்கி அந்த கேஷியர்கிட்ட கொடுக்குறாரு. கேஷியர் அந்த காசோலையை பார்த்துட்டு, 500 ரூபா தானே, நீங்கள் ஏடிஎம் மிஷினில் போய் எடுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் 500 ரூபா தாம்மா, எனக்கு 500 ரூபாயை கொடுங்க அப்படின்னு அவர் திரும்பவும் கேட்குறாரு. இந்த கேஷியர், பெண் கேஷியர் உடனே கோபப்பட்டு, வேற எதுவும் இருந்தால் சொல்லுங்க, எனக்கு கியூவில் லைனில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அப்போ என்னோட அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அவரோட அக்கௌண்ட்டை பார்க்குறாங்க. அவரோட அக்கௌண்ட்ல 3 கோடி ரூபா பணம் இருக்குது. உடனே இவங்க ஷாக் ஆயிட்டு, ஐயா உங்க அக்கௌண்ட்ல 3 கோடி ரூபா பணம் இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த பணத்தை நான் இப்போ எடுக்கலாமா அப்படின்னு. இல்லைங்க ஐயா, நீங்கள் இப்போ எடுக்க முடியாது, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்துட்டு நீங்கள் காலையில் எடுக்கலாம், ஏன்னா இப்போதைக்கு எங்கள்கிட்ட அந்த பணம் அவ்வளோ அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் அவர் கேட்குறாரு, இப்போ நான் எவ்வளோ மேடம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. ஐயா நீங்கள் 3 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, சரிங்க மேடம், 3 லட்ச ரூபா எனக்கு ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு அந்த வயதான பெரியவர் சொல்றாரு. அப்போ அவங்க உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 லட்ச ரூபாயை எடுத்து அவங்கள்ட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, அவருக்கு தேவையான 500 ரூபாயை எடுத்தது போக மிச்சம் 2,09,500 ரூபாயை வந்து அப்படியே திரும்பவும் அவரோட அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றாரு. அப்ப இந்த கேஷியர் அந்த அம்மா அப்படியே வாயடைச்சு நிற்கிறாங்க. சட்ட திட்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தானே தவிர அவருக்கு இல்லை. யாரையும் எப்பவும் தப்பாகவும் நினைச்சிடக்கூடாது, தவறாகவும் சிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அர்த்தம். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.